வணக்கம். லேனா தமிழ்வாணன். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டையில் லக்ஷ்மணன் பிச்சையம்மை தம்பதியின் மகனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டில் பிறந்தவர் ராமநாதன் என்று தமிழ்வாணன். தேவக்கோட்டையிலும் திருச்சியிலும் பள்ளி படிப்பை முடித்தவர். திருச்சியிலிருந்து வெளியான கிராம ஊழியன் எனும் இதழில் மாதம் ரூபாய் முப்பதிற்கு உதவி ஆசிரியராக சேர்ந்தார். பின் சென்னை வந்தவர் அனில் என்ற குழந்தைகளுக்கான புதிய வார இதழில் ஆசிரியராக பொறுப்பேற்றார். அதில் துணிவே துணை என்ற சொற்றொடரை அறிமுகப்படுத்தினார். குமுதம் ஆசிரியர் எஸ் ஏ பி அண்ணாமலை துவக்கிய கல்கண்டு இதழின் ஆசிரியராக முப்பது ஆண்டுகள் பணியாற்றினார். இவரது கேள்வி பதில் பகுதிக்கும் சங்கர்லால் துப்பறியும் நாவல்களுக்கும் இன்னும் ஏராளமான வாசகர்கள் உள்ளனர். மணிமேகலை பிரசுரம் துவக்கி ஏராளமான புத்தகங்களையும் வெளியிட்டார். பற்பொடி முதல் படத்தயாரிப்பு வரை பல்வேறு தொழில்களில் முத்திரை பதித்தவர். தனது ஐம்பத்தி ஓராவது வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் பத்தில் காலமானார். நன்றி.